ஸோ தமிழ் இலக்கண பூங்கா அப்படிங்கிற புத்தகத்தில் நம்ம அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்குறோம். ஸோ இதில் வேற்றுமை வகைகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். ஸோ வேற்றுமை அப்படின்னா ஒரு பெயர்ச்சொல் 8 வேறுபட்ட வடிவங்களை ஏற்கும். ஒரு பெயர்ச்சொல் 8 வேறுபட்ட வடிவங்களை ஏற்கும். அப்பெயர் ஈற்றில் ஏற்கின்ற பல்வேறுபட்ட உருபுகள் காரணமாகவும் அவற்றில் மூலம் அது உணர்த்தும் பல்வேறுபட்ட அர்த்தங்கள் காரணமாகவும் இந்த வேறுபட்ட வடிவங்கள் தான் வேற்றுமைகளை உண்டாக்கி விடுகின்றன. ஸோ ஒரு பெயர்ச்சொல் தான் 8 வேறுபட்ட வடிவங்களை ஏற்கும். அப்பெயரோட ஈற்றில் ஏற்கின்ற பல்வேறுபட்ட உருபுகள் காரணமாகவும் அவற்றின் மூலம் அது உணர்த்தும் பல்வேறுபட்ட அர்த்தங்கள் காரணமாகவும் தான் இந்த வேறுபட்ட வடிவங்கள் வந்து வேற்றுமைகளாக உண்டாக்கப்பட்டு விடுகின்றன. வினைமுற்றுகளிலிருந்து பிறந்து வந்த வினையால் அணையும் பெயர் சொற்களும் வேற்றுமை உருபு ஏற்று விகற்ப உருவங்கள் பெறும். ஆற்றை, சோலையை, கோடையின் கண், பூவோடு, இன்பத்தை, ஆடலை, அடித்தாரைன்னு சொல்கிறாங்க. இதில் முதல் வேற்றுமைனா முருகன் தோன்றினான். இங்கு முருகன் என்ற பெயரின் விகற்ப முறாத மூல வடிவமே எழுவாய் பொருளில் நின்று முதலாம் வேற்றுமை ஆயிற்று. முதலாம் வேற்றுமைகள் வந்து ஆனவன், என்பவன், எனப்பட்டவன், ஆனது, என்பவை முதலிய சொல்லுருபுகளை ஏற்கும். மனம் 2 சுழினா இருக்கு இல்லையா, அது ஒரு குரங்கு. முதலாம் வேற்றுமைக்குரிய பொருள் வந்து எழுவாய் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் பெயர்ச்சொல் ஐ உருபினை ஏற்று செய்யப்படும் பொருளை உணர்த்தி வருவது இரண்டாம் வேற்றுமை. பெயர்ச்சொல் ஐ உருபினை ஏற்று செய்யப்படும் பொருளை உணர்த்தி வந்துச்சுன்னா அது இரண்டாம் வேற்றுமை. வீட்டை கட்டினான் ஆக்கப்படு பொருள், காட்டை அழித்தான் இது அழிக்கப்படு பொருள், கோவிலை அடைந்தான் இது அடையப்படு பொருள், பதவியை துறப்போம் இது துறக்கப்படு பொருள், சிங்கத்தை ஒத்தான் இது ஒக்கப்படு பொருள், அது ஒத்துமையாக இருக்கிறது. பண்ணையை உடையான் இது உடைமை பொருள் அப்படிங்கிற 6 வகை செய்யப்படும் பொருள்களை உணர்த்த இரண்டாம் வேற்றுமை வடிவம் பயன்படும். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை பொறுத்த வரைக்கும் பெயர் சொற்கள் இறுதியில் ஆள், ஆண் என்னும் உருபுகளை ஏற்றதன் மூலம் கருவி பொருளையும், அதாவது கோடாரியால், கருத்தா பொருளையும், அதாவது தச்சனால், ஒடு, ஓடு என்னும் உருபுகளை ஏற்பதன் மூலம், அதாவது தாயோடு தந்தையோடு, உடன் நிகழ்ச்சி பொருளையும் உணர்த்தி வரும்னு சொல்கிறாங்க. கருத்தா பொருள் 2 வகைப்படும். அதாவது ஏவுதற் கருத்தா அரசினால் கட்டப்பட்ட மருத்துவ நிலையம். அடுத்து இயற்றுதல் கருத்தா பொற்கொள்ளனால் செய்யப்பெற்ற அட்டியல். ஆள், ஆண் உருபுகளுக்கு பதிலாக கருவி பொருளில் கொண்டு என்னும் சொல்லுருபும் வரும். தடி கொண்டு தாக்கினான் மூன்றாம் வேற்றுமை இவ்வாறு வந்து கருவி கருத்தா உடன் நிகழ்ச்சி பொருள்களில் உணர்த்தி வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது நாலாவது வேற்றுமை உருபை பொறுத்த வரைக்கும் இதன் உருபு வந்து கு ஒன்று மட்டுமே. இவ்வேற்றுமை கீழ்காணும் பொருள்கள். இதை கொடை பொருளை புலவருக்கு பரிசில் கொடுத்தோம், இது கொடைப்பொருள். அடுத்தது பகைப்பொருள் வரும்பொழுது கீரிக்கு பகை பாம்பு, இது பகைப்பொருள். நட்புக்கு துரியோதனனுக்கு நண்பன் கர்ணன். முறை சொன்னோம்னா இளங்கோவனுக்கு அண்ணன் செங்குட்டுவன். தகுதிங்கிறப்போ நீதிக்குரிய ஆசனம் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்.
முதற் காரண காரியம் அப்படிங்கிறப்போ தோசைக்கு வைத்த மா. அடுத்து நிமிர்த்த காரண காரியம்னா கூலிக்கு வேலை செய்தனர். பொருள்களில் வரும் பொழுது கூ உருபோடு ஆக புகழுக்காக உரிய அரசர்க்குரிய எனும் சொல்லுருபுகளும் சேர்ந்து வரும். இந்த கூ உருபுகளுக்கு பதிலாக பொருட்டு நிமித்தம் என்னும் சொல்லுருபுகளும் வருது. அதாவது கூலி பொருட்டு வேலை செய், கூலி நிமித்தம் வேலை செய்ன்னு சொல்கிறோம் இல்லையா? என் தந்தை என்பது போன்ற உயர்திணையாக உடைமை தொகையில் வந்து நாலாம் வேற்றுமை தொகை பொருளையே விரிக்கப்படணும்னு சொல்கிறாங்க. அதாவது எனக்கு தந்தை என்றே விரிக்கப்பட வேண்டும், இந்த முறை பொருளை வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு பொறுத்த வரைக்கும் பெயர்கள் இல் இன் என்னும் உருபுகளை ஏற்று ஒப்பு இல் எல்லை ஏது நீக்கம் என்னும் பொருளை நிற்பது தான் ஐந்தாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒப்பு அப்படிங்கிறப்போ கரும்பின் இனிய மொழி, எல்லை அப்படிங்கிறப்போ உரும்பிராயின் வடக்கு ஊரெழு, ஏதுன்னு சொன்னால் ஆன்ம பலத்தில் உயர்ந்த மகாத்மா காந்தி, நீக்கம தலையின் இழிந்த மயிர், இப்பொருளிங்கிறப்போ இன் உருபோடு நின்றும் என்னும் சொல்லுருபு சேர்ந்து நிற்பதும் உண்டு. ஊரினின்றும் நீங்கினான் அப்படின்னு இல் உருபோடு இருந்து என்னும் சொல்லுருபு சேர்ந்துச்சுன்னா வீட்டிலிருந்து புறப்பட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவது உண்டு. அடுத்தது ஆறாம் வேற்றுமை உருபை பொறுத்த வரைக்கும் இதோட உருபுகள் வந்து அது, ஆது, ஆ என்பன்னு சொல்லுவாங்க. அது பொருளை உடைமையாக கொள்ளும் உடைமை பொருளை வரும்போது இந்த ஆறாம் வேற்றுமை உருபு வரும். அந்த உடைய தற்கிழமை பிரிதின் என ரெண்டு வகைப்படும். அந்த உடைமை வந்து உடைமை பொருள்னு சொல்லி தற்கிழமை பிரிதின் கிழமை. தற்கிழமையாவது இயற்கையாய் ஒரு பொருளில் அமைந்த உடைமை, அதாவது எனது கை. பிரிதின் கிழமைனா செயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு பொருளில் அமைந்த கை, எனது தொப்பி, அவ்வளோதான். தற்கிழமை பிரிதின் கிழமை. இது வந்து ஆறு தற்கிழமை வந்து ஆறு வகைப்படும். உறுப்பு தற்கிழமைனா மரத்தினது வேர், பண்பு தற்கிழமைனா யானையது வலிமை, தொழிலர் தற்கிழமைனா மந்திரினது வருகை, ஒன்றின் கூட்டத்திற்கிழமைனா கல்லினது குவியல், பலரின் கூட்டத்திற்கிழமைனா படையினது கூட்டம், ஒன்று திருத்தொன்றியமைனா அரிசினது மா. பிரிதின் கிழமை வந்து மூன்று வகைப்படும். பொருள் பிரிதின் கிழமை எனது புத்தகம், இடம் பிரதிகள்னா மீனவரது குடியிருப்பு, கால பிரதின் கிழமைனா மாறனது வேல், அவனது அவன் தன் அவர்களது அவர்தம் அவற்றினது அவைத்தம் என தம் தன் என்னும் சொல்லுறுப்புகளும் வருதல் உண்டு. அதாவது அவனதுன்னு சொல்கிறப்ப அவன் தன்னு சொல்லலாம், அவர்களதுன்னா அவர்தம், அவற்றினது அவைத்தம் என தன் தம் அப்படிங்கிற சொல்லுறுப்புகளும் வருவது உண்டு. அது முதலிய உறுப்புகளுக்கு பதிலாக உடைய என்னும் சொல்லுறுப்பு வந்து இருதிணை உடைமை பொருளையும் உணர்த்துவதுண்டு. அதாவது புலவருடைய மைந்தன், ஆட்டினுடைய பட்டி அப்படின்னு சொல்கிறோம். அந்தியின் இனிமை போன்ற ஆறாம் வேற்றுமை தொடர்புள்ள உடைமை உணர்த்தி நிற்கும் இன் வெறும் வந்து சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முடிக்கும் சொற்கள் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தவிர்ந்த வேற்றுமை உருபுகள் முடிக்கும் சொல் பின்னாலன்றி முன்னால் வருவதும் உண்டு. அதாவது குடத்தை வனைந்தான், வனைந்தான் குடத்தை, துப்பாக்கியில் சுட்டான், சுட்டான் துப்பாக்கியால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது கொடுத்தேன் அவனுக்கு, ஓங்குக கல்வியில், இமயத்தின் கண் கொடி நாட்டினான், கொடி நாட்டினான் இமயத்தின் கண் அப்படின்னு நம்ம வீரனே வருக வருக வீரனே.
ஸோ ஆனால் ஆறாம் வேற்றுமை முடிக்கும் சொல் முன்னால் சொல் வரின் முன்னால் வரின் வீடு முருகனது என வந்து முருகனது என்னும் வேற்றுமை குறிப்பு வினை முற்றா மாறிடும். இதனால் ஆறாம் வேற்றுமை உருவது முடிக்கும் சொல் இறுதியில் மட்டுமே வரும். ஆறாம் வேற்றுமை உருபு முடிக்கும் சொல் வந்து இறுதியில தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து முன்பின் தொக்கத்தொகை ஆறாம் வேற்றுமையிலிருந்து இவ்வாறு ஆறாம் வேற்றுமை தொகையில முடிக்கும் சொல் முன்னால் வர வேற்றுமை பின்னார் சில சந்தர்ப்பங்களில் வந்து ஈற்றில் என்ற ஆறாம் வேற்றுமை உருபு தொக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நுனி நாவினதுன்னு நுனினா அப்படின்னு நின்று முன் பின்னதாக தொக்க தொகையாக மாறிவிடுவது உண்டு. உதாரணம் சொல்லப்போனால் முன் இல்லினது முன்றில் அப்படின்னு சொல்கிறோம். அடை ஆற்றினது அடையாறு, ஆற்றினதுன்னா அடையாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏழாம் வேற்றுமை உருபை பொறுத்த வரைக்கும் இவ்வேற்றுமை இடப்பொருளில் வரும். ஒரு பொருளின் கண் இயற்கையாக உள்ளனவற்றையும் செயற்கையாக உள்ளனவற்றையும் குறித்து வரும். இடம் பொறுமை உருபுகள் கண், இடம், மாட்டு, பால், மேல், கீழ், தோறும் என பல உண்டு. இவ்வுருபுகள் வந்து பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் ஆறு வகை பொருட்களையும் இடமாக உயர்திணை அக்ரிணை பொருட்களையும் உணர்த்தி வரும். உதாரணம் சொல்ல போனால் கண்ணன் கண் உள்ள கருணை, குடத்தின் கண் நீர், படகின் கண் மீனவன், கோடைக்கண் வெம்மை முதலியன. மேற்கூறிய கண் முதலிய உருபுகளோடு சேர்ந்து மலையின் கண் அருவி என்று நின்ற வேற்றுமை வந்து இன் சாரியையும் கண் என்ற உருபையும் விட்டுட்டு மலையில் அருவி நின்று இல் என்ற சாரியை மூலமே இடப்பொருளை உணர்த்தி விடுகிறது. இப்போ அது பெருவழக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது மலையின் கண் அருவி அப்படிங்கிறத விட மலையில் அருவி அப்படின்னு நம்ம இப்படி சொல்லிடுறோம். ஸோ இப்படி இடப்பொருள் தந்து வேற்றுமை உருபின் பிரதிநிதியாக நிற்கும் இல்லானது ஒரு சாரியை அன்றி ஐந்தாம் அல்லது ஏழாம் வேற்றுமை உருபாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எட்டாம் வேற்றுமை உருவை பொறுத்த வரைக்கும் இவ்வேற்றுமை ஒருவரையோ பலரையோ விழிக்கும் கூப்பிடும் பொருளில் வந்தால் அது விழிவேற்றுமை என பெயர் பெற்றது. ஒரு பெயர்ச்சொல் ஈற்றில் ஏ ஓ மிகுதலும் மகனே வா அம்மாளோ உன் ஈறு திரிதலும் பிள்ளாய் கேளும் ஈறு கெடலும் தொழா எழு நீ ஈறு நீளுதலும் தம்பி வாராய் ஈறு இயல்பாக நிற்றலும் பிள்ளைகள் வாருங்கள் ஈற்றெழுத்தாய் தெரிதலும் மக்களால் உண்ணுங்கள் என பல விதங்களில் விழிப்பொருள் உணர்த்துவது எட்டாம் வேற்றுமை. ஸோ வேற்றுமை உருபேற்கையில் பெயர்கள் பெறும் விகாரம் அப்படின்னு பார்த்தா எல்லாம் முதலிய பெயர்கள் வந்து வேற்றுமை உருபேற்குங்கால் அற்று இன் தன் தம் நும் முதலிய சாரிகளை ஏற்கும். எல்லா கூட்டல் அற்று கூட்டல் இன் கூட்டல் அது எல்லாவற்றினது. எல்லார் கூட்டல் இன் கூட்டல் கூ கூட்டல் உம் எல்லாருக்கும். எல்லீர் கூட்டல் நும் கூட்டல் ஐ கூட்டல் உம் எல்லீர் உமையும். இவ்வாறு அநேகம் பெயர் வந்து வேற்றுமை கண் சாரியை ஏற்று வரும். உம் உதாரணம் கேட்டால் மரம் கூட்டல் அத்து கூட்டல் இன் கூட்டல் அது மரத்தினது. ஸோ வேற்றுமையில் வந்து தன்மை முன்னிலை படக்கை எப்படி வரும்னா நான், நாம், யான், யாம் என்னும் பெயர்கள் வேற்றுமை உறுப்பு ஏற்கும் பொழுது நான்கிறது என் அப்படின்னு மாறும், நாம் எம் நம் மாறும், யான் எம் மாறும், யாம். ஸோ நான், நாம், யான், யாம் அப்படிங்கிறது என், நம், எம் அப்படின்னு தெரியும். என்னை, எம்மை முதலான வேற்றுமை உருவு விகற்பங்கள் பெறும். முன்னிலை நீ, நீர், நீங்கள், நீர் அப்படிங்கிறதப்போ உன், நும், உம் அப்படின்னு மாறும். ஸோ உன்னை, நும்மை, உம்மை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுமை விகற்பமாக வரும். வேற்றுமை உருபும் உருபு மயக்கமும் பார்க்குறப்ப சில சந்தர்ப்பங்களில் பொருண்மை அடிப்படையில் ஒரு வேற்றுமையானது உருபு நிற்க வேண்டிய இடத்தில் வேறொரு வேற்றுமையானது உருபு நிற்பதுண்டு. அவ்வாறு பொருளுக்கு இயைந்த உருபாக தெரிந்து கொள்ள வேண்டும். உரிய காலத்திற்கண் செய்த உதவி என ஏழாம் வேற்றுமை உருபான கண் வரக்கிறதுக்கு பதிலாக உரிய காலத்தினார் செய்த உதவி என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு ஏற்றுவது உருந்து. வேவை நக்கு வீங்தோள் என இரண்டாம் வேற்றுமை வர வேண்டிய இடத்துல வேயோடு நக்கு வீங்கு தோல் அப்படின்னு மூன்றாம் வேற்றுமை ஓடு வருவதும் உண்டு. இந்த ஜென்மத்தின் கண் உன்னை மறக்க மாட்டேன் என வர வேண்டியது இந்த ஜென்மத்துக்கு உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லி நாலாம் வேற்றுமை உருபு கு ஸோ பெற்று வருவதும் ஒரு உருபுக்கே உரித்தான இடத்தில் உரித்திலான இன்னொரு உருபு வருவதும் உருபு மயக்கங்கள் சொல்கிறோம். வேற்றுமை பொருண்க மயக்கம் சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு வேற்றுமை உருபு வந்து வேற்றுமை பொருண்மை என்பன மூலம் உணர்த்தப்படுவதற்கேற்ற உரிய சில கருத்துக்கள் சில சந்தர்ப்பங்கள் வேறொரு வேற்றுமை உருபு கொண்டு வேற்றுமை பொருண்மை ஆகியவை மூலம் வந்து ஓரளவு திருப்திகரமாக உணர்த்து. அதாவது அரிசி என்ற கருவியால் சோறாக்கிய செய்தி அரிசியால் சோறாக்கினாள் அப்படின்னு மூன்றாம் வேற்றுமை பொருண்மை மூலம் உணர்த்தப்படுவது தான் விதி. ஆனால் ரெண்டாம் வேற்றுமை பொருண்மை மூலம் ஆக்கப்பட்டு பொருளில் அரிசியை சோறாக்கினாள் என உணர்த்தப்படுவதும் உண்டு. இது வேற்றுமை பொருண்மயக்கம்னு சொல்கிறோம். இதுபோல விதி 5 விதிப்படி ஐந்தாம் வேற்றுமை எல்லை பொருண்மை மூலம் கோப்பாயின் வடக்கு நீர்வேலி என உணர்த்தப்படும் கருத்தானது நாலாம் வேற்றுமையில் கோப்பாய்க்கு வடக்கு நீர்வேலி என மனித உறவு முறை பொருளன்றி இட உறவு முறை பொருண்மை கருதி உணர்த்தப்படுவதும் உண்டு. ஐந்தாம் வேற்றுமை ஏது பொருண்மையில் அமைந்த குத்துச்சண்டையில் புகழ்பெற்ற முகமது அலி என்ற கருத்து குத்துச்சண்டையால் புகழ்பெற்ற முகமது அலி என்ற மூன்றாம் வேற்றுமை கருவி பொருண்மை மூலம் உணர்த்தப்படுவது உண்டு. இவை யாவுமே வேற்றுமை பொருண்மயக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.